சார், இது ஒரு Rapid fire round sir. உங்கள் படத்தில் நடித்த ஆக்டர்ஸ் பேரை நான் சொல்லுவேன், நீங்கள் அவங்கள பற்றி டக்குன்னு ஒன் லைன் மட்டும் சொல்லுங்கள்.
உள்ளத்தை அள்ளித்தா நவரச நாயகன் கார்த்திக் சார் பத்தி சொல்லுங்க.
என்னோட மூத்த அண்ணன் ஷாம ஷாமர்.
ஷாமர், அதை விட பெட்டரா எதுவுமே சொல்ல முடியாது. கரெக்ட்.
சூப்பர். நீ ஒரு வார்த்தையில தான் சொல்ல சொன்னீங்க, ஒரு வரி.
இல்ல, அவங்க ஒரு வரியில கேட்பாங்க, நீங்க ஒரு வார்த்தையில சொல்லணுமா? அது ரூல்ஸை மாத்திட்டாங்க போல இருக்குங்க நம்ம படத்துல.
ஓ அப்படியா, சரி.
ஆ
அன்பே சிவம் ஆக்டர் மேடி சார் பற்றி.
மேடி அறிவுஜீவின்னு சொல்லலாம். ஆஹ் ரொம்ப ஒரு ஆர்வமான நடிகர். ஆஹ் கிட்டத்தட்ட வந்து அவர் ஒரு சின்ன கமல்ஹாசன் சார் மாதிரி சொல்லலாம். எல்லா விஷயமும் தெரியும் அவருக்கு. ரொம்ப straight forward person, very nice fellow and fantastic actor.
வந்தா ராஜாவா தான் வருவேன். எங்க எஸ்டிஆர் பத்தி சொல்லுங்க.
ஆஹா.
எஸ் எஸ்டிஆர்.
ஆக்சுவலாக சகலகலா வல்லவன் சொல்லலாம். அவருக்கு தெரிஞ்ச மாதிரி விஷயம் என்னன்னு யாருமே இல்லை. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இன்ஃபேக்ட் ஸ்டேஜில் சொல்லலாம், ஆஹ் கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு நான் அவர்கிட்ட பேசி. கேங்கர்ஸ் ட்ரைலர் பார்த்து ஃபோன் பண்ணி ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு. அதுவும் வடிவேலு அண்ணனை பார்த்து பயங்கர ஹாப்பி ஆகி, ஐயோ அண்ணனை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார், பிரமாதமாக பண்ணியிருந்தாரு அண்ணன் சொல்லுங்கெல்லாம் சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து தூங்கிட்டு இருக்கிற சிங்கம், சிங்கத்தோட பவர் தெரியாமல் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு, மறுபடியும் காட்டுக்கு வாங்க, களத்தில் இறங்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். Is one fantastic என்ன சொல்கிறது ஆக்டர். அவருக்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோயிங் வந்து அதிசயமான fan following, sincere to the fan core.
Madhagajaraja Vishal sir பற்றி.
Vishal என் கூட பிறக்காத தம்பி. எங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஒரு அசோசியேஷன் வந்து ஒரு long association, is like a family. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மதகஜராஜா ரிலீஸ் ஆன போது அவர் பட்ட சந்தோஷம், நான் பட்ட சந்தோஷம், அதுக்கெல்லாம் காரணமான ஒரு மூணு பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. A C S sir, Arun sir and Madan sir. So இந்த நேரத்தில் வந்து விஷால் சார்பாகவும் thanks சொல்லிக்கிறேன்.